அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் உடைகளை குறித்து நம்ம அறிந்து வருகிறோம். இன்றைய தினம் பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டுமா, அப்படி இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறதா என்கிற ஒரு செய்தியை விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இது உலக அளவில் பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. பெரும்பாலான நாடுகளில் வாழ்கிற முஸ்லீம் பெண்கள் முகத்தை மறைப்பவர்களாக இருக்கிறார்கள். அப்படி மறைக்க வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் ஃபத்வா கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையும் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நமக்கு ஏதாவது கட்டளையிட்டிருக்கிறார்களா? அல்லாஹ் இப்படி பெண்கள் தங்கள் முகத்தை மறைத்து கொள்ள வேண்டும் என்று ஏதாவது கட்டளையிட்டிருக்கிறானா? இந்த விஷயங்களை வந்து ஆதாரங்களோட விரிவாக நம்ம அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். திருக்குர்ஆனில் நாற்பத்தி மூணாவது சூறாவில் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் இந்த பெண்களுடைய உடைகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வசனம். யா அய்யுஹன் நபியு, நபி அவர்களே, குல்லி அசுவாஜிக்க, உங்களுடைய மனைவிமார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஓ பனாத்திக்க, உங்களுடைய புதல்விகள் மகள்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஓ நிசாயில் மூமினீன, ஏனைய மூமினான பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். மூணு பேருக்கு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். ரசுல்லாவுடைய மனைவிமார்களுக்கும் ரசுல்லாவுடைய பெண் மக்களுக்கு மகள்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் சொல்லுங்க. அவங்க என்ன செய்யணும்னு கேட்டால், யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவங்களுடைய ஜில்பா, இந்த ஜில்பாபுங்கிற வார்த்தை இதில் வந்திருக்கிற ஜலாபீபிங்கிற வார்த்தைக்கு ஜில்பாப் என்ற சொல்லுடைய பன்மை. அவங்க தங்கள் மீது ஜில்பாபுகளை தொங்க விட்டு கொட்டட்டும் அப்படின்ட்டு ஒரு வசனம் இருக்குது. யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவர்கள் பெண்கள் தங்கள் மீது ஒரு ஜில்பாபை தொங்க விட்டு கொள்ளட்டும் அப்படின்னு இந்த வசனம் சொல்கிறது.
இந்த ஜில்பாபுண்டா என்ன? இதுதான் சர்ச்சைக்கு அடிப்படை. ஜில்பாபை தொங்க விட சொல்கிறான் என்று சொன்னால் முகத்தை மறைக்கக்கூடிய வகையில் ஒரு துண்டை தொங்க விட்டு கொள்வது என்று அறியாதவர்கள் என்ன செய்கிறாங்க, அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. ஜில்பாப் என்று சொன்னால் ரெண்டு விதமான அர்த்தம் அறிஞர்களால் சொல்லப்படுகிறது. சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், தலையில் ஒரு முக்காடு துணியை போட்டு அது மார்பின் மீது வந்து தொங்குற மாதிரி அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ வழக்கமாக போடுறாங்கல்ல, தலையில் போடக்கூடிய முக்காடு துணி, அந்த முக்காட்டுக்கு தான் ஜில்பாபு என்கிற அர்த்தம் அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறார்கள். இன்னொரு சாரார் என்ன செய்கிறாங்கன்னா, ஜில்பாபு என்றால் முகத்தை மறைக்கக்கூடிய ஒரு துணியை தொங்க விட்டு கொள்ளட்டும் அப்படின்னு இந்த ஒரு வசனம்தான். இந்த வசனம்தான் முகத்தை மறைக்கணுங்கிறவங்களுக்கும் ஆதாரமாக இருக்குது, மறைக்க வேண்டியது இல்லைங்கிறதுக்கு ஆதாரமாக இருக்குது. ஜில்பாபுக்கு சொல்கிற அர்த்தத்தை வச்சு ஜில்பாபை நீங்கள் போட்டுக்கிறங்கன்னு நல்லா சொல்கிறான். ஜில்பாபுண்டா என்ன அப்படிங்கும்போது ஒரு சாரார் வந்து முகத்தை மறைக்கக்கூடிய ஒரு துணி, முகத்தை மறைக்கக்கூடிய ஒரு துணியை வந்து அவங்க தொங்க விட்டு கொள்ள வேண்டும். மற்ற அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இல்லை ஜில்பாபுண்டா முகத்தை மறைக்கிற துணி இல்லை, முகத்தை தவிர தலையை மறைக்கிற துணி, தலையை மறைத்து கொஞ்சம் தொங்கல் விட்டு இடுப்பு வரைக்கும் தொங்கும்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய முக்காட்டு துணிக்கு பேர் தான் ஜில்பாபு என்று ஒரு சாரார். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் தான் செய்கிறது, அதை தெளிவாயிடுச்சுன்னா குழப்பமெல்லாம் தீர்ந்து போயிடும். இப்போ இந்த ஜில்பாபுங்கிற ஒரு அர்த்தத்தை நம்ம தெரிந்து கொள்வதாக இருந்தால் ஹதீஸ்லேருந்து அதுக்கு விளக்கம் எடுத்துக்கணும். அறிஞர்கள் பல மாதிரி சொன்னால் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸில் இருந்து இந்த ஜில்பாப் என்பதற்கு ஏதாவது விளக்கம் கிடைக்கிறதா? ஜில்பாபுங்கிறது முகத்தையும் மறைக்கக்கூடியதா அல்லது தலையை மறைக்கக்கூடியதா? இதுதான் அடிப்படை. தலையை மட்டும் மறைக்கக்கூடியதுக்கு பேர் ஜில்பாபா, முகத்தை மறைக்கிறதுக்கு பேர் ஜில்பாபா அப்படிங்கிறத வந்து நம்ம அறிஞர்கள் கருத்திலிருந்து ஒதுக்கி வைத்து விட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் இது சம்பந்தமாக ஏதாவது நமக்கு விளங்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், பெருநாளைக்கு பெண்களையும் வர சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு பெருநாள் தொழுகைக்கும் ஆண்கள் வர்ற மாதிரி பெண்களும் வரணும். அதுலேயும் வந்து முசல்லான்னு ஒரு திடலில் தான் போய் தொழுவாங்க, பள்ளிவாசலில் தொழுவ மாட்டாங்க. திடலில் தொழுகிற காரணம் என்னென்னு கேட்டால், மாதவிடாய் பெண்களும் வரணும். பள்ளிவாசல்னால் மாதவிடாய் நேரத்தில் வர முடியாது, திடலாக இருந்தால் அவங்க மாதவிடாய் நேரத்தில் வரலாம். அந்த மகிழ்ச்சி அவங்களுக்கும் கிடைக்கட்டும் என்பதற்காக வேண்டி பெண்களையும் வர சொல்லுங்கள், அவங்க தொழுகும் போது மட்டும் ஒதுங்கி இருந்து கொள்ள வேண்டும். அந்த திடலில் மக்களோட மக்களாக அந்த மகிழ்ச்சி அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு கட்டளையிடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், உமிர்னா உம்மு அத்தியாங்கிற ஒரு அம்மா சொல்கிறாங்க, சஹாபி சொல்கிறாங்க, உமிர்னா எங்களுக்கு கட்டளையிடப்பட்டது, கட்டளைன்னு ரசூலுல்லாஹ் தான் இருப்பாங்க, கட்டளையிடப்பட்டது அந்நுஹ்ரிஜல் ஹுய்யல யௌமல் ஈதைனி, பெருநாள் இரண்டு பெருநாட்களிலும் மாதவிடாய் பெண்களையும் நாங்கள் வந்து வெளியே கொண்டு வர வேண்டும். தவாத்தில் ஹுதூரி, அந்த கன்னி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் கொண்டு வரணும். இப்போ யஷ்ஹதன ஜமாத்தல் முஸ்லிமீன், முஸ்லீம்களுடைய அந்த ஜமாத்தில் அவங்களும் என்ன செய்யணும், பங்கெடுக்க வேண்டும். இப்போ தாவத்தகும், அவங்களுடைய பிரார்த்தனைகள் அவங்க பங்கெடுக்க வேண்டும். இப்போ யதசிலுல் ஹுய்யுல் அனில் முசல்லா, மாதவிடாய் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் அந்த மாதவிடாய் பெண்கள் மாத்திரம் தொழு தொழுகை விட்டு ஒதுங்கிக்கிறணும், தொழுகை நடத்தும் போது மாத்திரம் ஒதுங்கி இருந்து கொள்ளணும், மற்றபடி கூட்டம் கூட்டமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் என்று கட்டளையிட்டார்கள்னு வருது. இதை சொல்லிவிட்டு அப்போ ஒரு பெண்மணி எந்திரிச்சு ரசூல்லாட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் பெருநாள் தொழுகைக்கு எல்லாரும் வரணுங்கிறீங்க, ஆனால் எங்களில் சில பேருக்கு ஜில்பாபு நான் எங்கள்கிட்ட இல்லாமல் இருக்குதா. இந்த ஜில்பாபு விளங்குறதுக்கு தான் இது பெருநாள் தொழுகைக்கு வர சொல்லிட்டாங்க. பெருநாள் தொழுகைக்கு வந்தால் ஜில்பாபுங்கிற ஒரு ஆடை அவசியம், அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான், அந்த ஜில்பாபோடு தான் வெளியே வரணும்னு இருக்கிறது. அப்போ அந்த ஒரு பெண்மணி எந்திரிச்சு கேட்குறாங்க, யார சொல்லலாம், இஹ்தானா லைசலஹா ஜில்பாபுன், எங்களில் சில பேருக்கு ஜில்பாபே இல்லையே, சும்மா ஆடை இருக்கே தவிர அந்த ஜில்பா, நீங்கள் முகத்தை மூடுற துணின்னு வைத்துக்கிறங்க, தலையை மூடுற துணின்னு வச்சுக்க, ஜில்பாப் ஜில்பாப் எங்கள்கிட்ட இல்லாமல் இருக்க, சில பேர்கிட்ட இல்லையே அப்படின்னு ஒரு பெண்மணி கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, லி துல்பிசஹா சாஹிபத்துஹா மின் ஜில்பாபிஹா, அவங்களுடைய தோழிமார்கள் இருப்பாங்கல்ல தெரிஞ்சவங்க, அவங்க ஏதாவது கொடுத்து உதவிக்கிறங்க, ரெண்டுலாம் வச்சுருப்பாங்கல்ல, வசதி உள்ளவங்களாக இருந்தால் ரெண்டு மூணு ஜில்பாப் வச்சுருப்பாங்க, வசதி இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னா ஜில்பாபு மேலாடை இல்லாமல் கூட இருப்பாங்க. அப்படி இருப்பார்கள்னு சொன்னால் இருக்கிறவங்க கொடுத்து விடுங்க, உதவி செய்யுங்க அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ இந்த பெருநாள் தொழுகைக்கு வந்து ஜில்பாப் அணிந்தவர்களாகத்தான் பெருநாள் தொழுகைக்கு வரணும். அதை கேட்கும்போது கூட ஜில்பாப் இல்லாட்டி பரவாயில்லைன்னு ரசூல்லா சொல்லல, ஜில்பாப் இல்லைன்னு கேட்குறாங்க, இல்லாட்டி அடுத்த ஆள் கொடுங்க, கொடுத்து உதவுங்கிறாங்க. அப்போ இந்த இதில் நம்ம என்ன விளங்குறோம், இது புகாரியில் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸ். இதில் நம்ம விளங்குற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், பெருநாள் தொழுகைக்கு வரக்கூடிய பெண்கள் ஜில்பாபோடு தான் வரணும், மஸ்ட்டு அவசியம், கம்பல்சரி ஜில்பாப் வேணும். இரவலாக கூட வாங்கி போட்டு என்ன செய்யணும், சொந்தத்தில் இல்லைன்னு சொன்னால் இரவல் வாங்கி போட்டுக்கிட்டா அது வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ஜில்பாபுடைய விளக்கத்தை நெருங்குறதுக்காக இந்த செய்தி எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால், ஜில்பாபுங்கிற ஆடை என்ன மாதிரியான ஒரு ஆடை, முகத்தை மறைக்கிற ஒரு ஆடையா, தலையை மட்டும் மறைக்கிற ஆடையான்னு முடிவுக்கு வரணும்ல, இதை தனியாக வச்சுக்கிறங்க. இதே சம்பவத்தில் இந்த பெருநாள் தொழுகைக்கு ரசூல்லா போகிறாங்களா, போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அவங்க உரை நிகழ்த்துறாங்க. உரை நிகழ்த்துவது வந்து பெண்களுடைய பகுதிக்கு எட்டலை. வேற ஒரு ஹதீஸ், தொடரான ஒரு ஹதீஸ், பெண்களுடைய பகுதிக்கு எட்டலை. ஏன்னா அப்போ இந்த மைக்கெல்லாம் கிடையாதுல்ல, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குன்னு வைங்களேன். ரசூல்லாவுடைய பேச்சு வந்து ஆண்கள் அளவுக்கு தான் போகுது, பெண்கள் வரைக்கும் அந்த சவுண்டு போகலை.
அவள் பெண்கள் போ நம்மளை கண்டுபிடிச்சிடலாம், விளங்குதா விளங்கலையாங்கிறது அந்த மக்களுடைய ரியாக்ஷனை வச்சு என்ன செய்யலாம், அவங்க கவனிக்கிறாங்களா கவனிக்கலையாங்கிறத வச்சு நம்ம சொல்கிறது விளங்கலை, சலசலப்பாக இருக்குது, விளங்கலைன்னு அவங்களுக்குள்ளே பேச ஆரம்பிச்சுக்கிடுவாங்க. விளங்குனுச்சுன்னா உன்னிப்பாக கேட்பாங்க, விளங்கலைன்னு சொன்னால் அவங்களுக்குள்ளே சாதாரணமாக என்ன செய்வாங்க, பயான் நடக்கிற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன் இருக்காது. அப்போ ரசூல் இதை கண்டுபிடிச்சிடுறாங்க, பயான் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்ம பேசுகிறது வந்து விளங்க மாட்டேங்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் பயானெல்லாம் முடிச்சுவிட்டு பிலாலை கூட்டிக்கிட்டு நேராக பெண்கள் பகுதிக்கு போகிறாங்க. நேராக பெண்கள் இருக்கிறப்ப கடைசியில் பெண்கள் இருப்பாங்க, ஆண்கள் முன்னாடி இருப்பாங்க, பெண்கள் கடைசியில் இருப்பாங்க. அந்த பெண்கள் பகுதிக்கு பிலாலை அழைச்சிக்கிட்டு போய் என்ன செய்கிறாங்க, அங்கே ஒரு பயான் பண்ணுறாங்க. இந்த பயான் கேட்காம போயிட்டாங்கல்ல, கேட்கலைங்கிறதுனால அவங்களும் பெருநாளைக்குன்னு வந்திருக்கிறாங்க, ஒரு நல்லது காதில் உழுவுன்னு சொல்லி தான் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு இது கிடைக்காம போச்சே அப்படிங்கிறதுக்காக அங்கே நின்று கொண்டு அங்கே ஒரு உரை நிகழ்த்துறாங்க. ரெண்டு குத் ரெண்டு உரை, அது ஆண்களுக்கு ஒரு உரை நிகழ்த்துறாங்க, கேட்கலைங்கிற காரணத்தினால பெண்கள் பகுதியில் நின்று அங்கே என்ன செய்கிறாங்க, உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரை நிகழ்த்துறது தான தர்மம் செய்கிறத பற்றி அந்த அந்த மாதிரி தலைப்பில் என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாஹ் வந்து உதவிகள் செய்யணும் அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. பேசிட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு முக்கியமாக ஒரு எச்சரிக்கை பண்ணுறாங்க. என்ன எச்சரிக்கை பண்ணுறாங்கன்னு கேட்டால், நீங்கள் தசத்தக்ன, நீங்கள் வந்து நிறைய தர்மம் செய்யுங்க. ஏன்னு கேட்டால் நரகத்தில் பெண்களாகிய நீங்கள் தான் அதிகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். ந நரகத்தில் வந்து ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறாங்க. நூற்றுக்கு வந்து ஒரு ஆம்பளையில் ஒரு ஐம்பது பேர் நரகத்துக்கு போனால் பொம்பளையில் ஒரு அறுபது பேர் போ, அந்த மாதிரி பெண்கள் வந்து நரகத்துக்கு போகிறதுல வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நீங்கள் தர்மம் செய்யுங்க, தர்மம் வந்து அதை காப்பாற்றுங்கிறாங்க. அந்த நரகத்துக்கு இப்போ நரகத்தை சிறுக்கு அந்த நரகத்துக்கு கிடையாது, அது காப்பாற்ற முடியாது, பெரிய இணை கற்பித்தல் இல்லை, சின்ன சின்ன தவறுகளுக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி நரகத்துக்கு போகாமல் தடுப்பதாக இருந்தால் தசத்தக்ன, நீங்கள் தர்மம் செய்யுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஏன் ஏன் என்று கேட்டால் உங்களில் அதிகமானவர்கள் நரகத்தில் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த சபையில் இருந்த ஒரு பெண்மணி எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த பெண்மணி என்ன மாதிரி இருந்தாங்கங்கிறதும் சேர்த்து வரணும், அதான் முக்கியமானது. அந்த பெருநாள் தொழுகையில் ஒரே சம்பவம், பெருநாள் தொழுகையில் ஜில்பா பணிந்து எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பெண்மணி எழுந்து என்ன செய்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அந்த பெண்மணி எப்படி இருந்தாங்கன்னு கேட்டால், சஃபாவுல் ஹத்தைனி, முகம் கருத்த முகம் கொண்ட, முகமே கருப்பாக இருக்குது, கருப்பு முகம் கொண்ட வந்து அந்த கை கருப்பு கையின்னு சொன்னால் கூட கையை பார்த்தாங்கன்றலாம், முகம் கன்னத்தை சொல்கிறாங்க, கண்ணமெல்லாம் கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி எழுந்து கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டார்னா, லிம யாரை சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் ஏன் நரகத்துக்கு ஜாஸ்தியாக போகணும், எல்லாரும் ஆண்கள் பெண்கள்லேயே நல்லது செய்கிறவங்க கெட்டது செய்கிறவங்க இருக்க கலந்து தானே இருக்கிறாங்க, பொம்பளைங்க மட்டும் எதுக்கு நரகத்தில் அதிகமாக போகணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்க, அன்ன குன்ன துக்சிர்ன ஷக்காத்தை ஓ தக்ஃபுர்னல் அஷீரை, நீங்கள் கணவன் எவ்வளோ செஞ்சாலும் அவனுக்கு நன்றியோடு இருக்க மாட்டேங்கிறீங்க, அது ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த ஒரு தன்மையின் காரணமாக வேறு வேறு ஹதீஸில் வேறு காரணங்கள் வருது, சபிக்கிறீங்கன்னு. இந்த ஹதீஸில் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வருது. அப்போ இது முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி. அப்போ இந்த இதை சொன்னோன்னே நம்ம பெண்கள்லாம் நிறைய தர்மங்கள்லாம் செய்ய ஆரம்பித்தாங்கன்னு வருது. அப்போ இந்த சம்பவத்தை நம்ம என்ன பார்க்குறோம்னு கேட்டால், பெருந் அல்லாஹ் வந்து ஜில்பாப் போட சொல்லிவிட்டான். ஜில்பாப் என்கிற ஆடை என்ன செய்யணும், போட்டு அணிந்திருக்கிற ஆடை போக தலையில் போடுற சம்மந்தப்பட்ட ஒரு ஆடை நீங்கள் அணிய வேண்டும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். அந்த ஆடைக்கு வந்து முகத்தை மறைக்கிற ஆடைன்னு இருந்து இருந்துச்சுன்னு வைங்க. அப்போ இந்த ஜில்பாபோடு தானே பெருநாத்துறைக்கு வந்திருப்பாங்க. இந்த கேள்வி கேட்ட பெண்ணு வந்து கருப்பு நிற பெண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும்? மூஞ்சி கருப்பாக இருந்துச்சுன்னு சொல்லுவதாக இருந்தால் அந்த போட்டிருக்கிற ஜில்பாபு முகத்தை மறைக்கலன்னு அர்த்தம். ஜில்பாப் போட்டு முகத்தை அப்படி மறைச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க கேள்வி கேட்கும் பொழுது அவங்க குரலை தான் கேட்க முடியுமே தவிர கேள்வி கேட்ட ஒரு சஹாபி தான் பார்த்து, ஆம்பளை தான் பார்த்துட்டு அறிவிக்கிறார். இதை அறிவிக்கக்கூடிய சஹாபி என்ன செய்கிறாரு, அவங்க முகம் வந்து கண்ணம் வந்து ரெண்டு கருப்பாக இருந்துச்சுட்டு முகம் கருப்புங்கிறத சொல்கிறார். முகம் வந்து கருப்பு நிற முகம் கொண்ட ஒரு பெண்ணு வந்து என்ன பெரும்பாலும் அங்கே கருப்பாக இருக்க மாட்டாங்க அரபுகள் வந்து, இந்த நீக்குரோக்கள் தான் கருப்பாக இருப்பாங்க. பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா அரபுகள்லாம் கொஞ்சம் நல்லா புது நிறமாகவும் சிவப்பாகவும் தான் இருப்பாங்க. அதனால என்ன செய்கிறாருன்னா இந்த பொண்ணு தனித்தவர் காட்டுறாரு. அதே மாதிரி நிறைய பேர் இருந்தால் கூட தனியாக காட்ட மாட்டார். எல்லாம் நல்லா விளை விளைன்னு இருக்கும்போது ஒரு ஆள் மட்டும் ஒரு கருப்பாக இருந்தாங்கன்னா அது தனித்த அடையாளமாக இருக்கும்ல. அந்த மாதிரி இந்த கேள்வி கேட்ட அம்மா வந்து எப்படி இருக்கிறாங்க, முகம் வந்து கருப்பு முகம் கொண்ட ஒரு பெண்மணி எழுந்து எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த சட்டம், எங்களுக்கு மட்டும் ஏன் நரகத்தில் அதிகமான இடம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ இந்த மூணு இந்த ரெண்டு ஹதீஸும் இணைச்சி வச்சிங்கன்னா ஜில்பாபுக்கு அர்த்தம் வழங்குதா இல்லையா? ஜில்பாப் அணிந்த பிறகும் முகம் தெரிந்திருக்கிறது. ஜில்பாப் அணிந்து தான் பெருநாள் தொழுகைக்கு வரணும். ஒரு பெருநாள் தொழுகை இந்த சம்பவம் நடக்கிறது. அந்த பெருநாள் தொழுகையில் ஜில்பாபு அணிந்து கொண்டு ஒரு பெண்மணி, எல்லா பெண்களும் அணிந்திருக்கும் போது அதில் அந்த பெண்மணி அணிஞ்சிருப்பாங்க. அவங்க கேள்வி கேட்கும் பொழுது அவங்களுடைய முகத்தினுடைய நிறம் இன்ன நிறம் என்று ஒருவரால் சொ அந்த அறிவிக்கிற சஹாபியால் சொல்லப்படும் என்று சொன்னால் அவங்க முகம் மறைக்கப்படலை. முகத்தை மறைக்கிற ஆடை ஜ ஜில்பாபு என்பது முகத்தை மறைக்கிற ஆடை இல்லை, முகமும் தெரியக்கூடிய வகையில் உள்ள ஆடைக்கு பேர் தான் ஜில்பாபுன்னு வழங்குது. அப்போ அந்த ஜில்பாபுக்கு வந்து தலையில் போடுற ஆடைன்னு சொல்கிறாங்கல்ல, அதான் கரெக்டாக இருக்குது. தலையில் போடுற ஆடைன்னு அர்த்தம் செய்கிறாங்கல்ல, அந்த அர்த்தம் தான் ஹதீஸுக்கு நெருக்கமாக இருக்குது. மற்றதெல்லாம் வந்து அந்த புலவர்கள் எழுதுனதை வச்சு சில வார்த்தைகளை வச்சு சில வே ரெண்டு அர்த்தம் சொல்லுவாங்க. ஆனால் ஹதீஸில் அல்லாவுடைய சொல்லுக்கு வந்து அல்லாவுடைய ரசூலுடைய காலத்து விளக்கம் தான் சரியான விளக்கமாக இருக்கும். அப்போ இந்த எந்த வசனத்தை வைத்து முகத்தை மறைக்கணும்னு சொல்கிறாங்களோ அந்த வசனமே முகத்தை மறைக்க தேவையில்லைங்கிறத காட்டுது. ஏன்னு கேட்டால் அந்த ஜில்பா அந்த வசனமும் இந்த சம்பவமும், அதாவது ஜில்பாப் அணியை சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஜில்பாப் அணியை சொல்லி கட்டளையிட்ட பிறகு பெருநா தொழுகைக்கு மக்கள்லாம் போகிறாங்க. போகிறதுக்கு ஜில்பாப் அவசியம்னு விளங்கி வச்சுருக்கிறாங்க எல்லாருமே. அப்போ ஜில்பாபு இல்லாட்டி நாங்கள் என்ன செய்கிறதுன்னு, இல்லாட்டாலும் யார்கிட்டயாவது இரவலாவது வாங்கிட்டு வான்ட்டாங்க. அப்போ ஒரு பெண் கூட ஜில்பாப் இல்லாமல் வந்திருக்க மாட்டாங்க. என்ன ஜில்பாப் இல்லாட்டி இரவல் வாங்கிட்டு வரணும்ட்டாங்கல்ல. அப்போ வந்திருந்த சபையில் உள்ள எல்லா பெண்களும் ஜில்பாபோடு வந்திருக்கிறாங்க. இந்த கேள்வி கேட்ட பெண் உள்பட. இந்த கேள்வி கேட்டாங்கல்ல, அவங்களும் ஜில்பாபோடு தான் வந்திருப்பாங்க. ஜில்பாப் இல்லாமல் வரக்கூடாதுன்னு ஆயிடுச்சே. அப்போ ஜில்பாப் அணிந்து அந்த பெண் வந்திருக்கும் பொழுது அவங்களுடைய நிறம் இன்ன நிறம் என்று முகத்துடைய நிறம் சொல்லப்படும் என்று சொன்னால், அப்போ என்ன அந்த ஜில்பாப் என்கிற அந்த ஆடை முகத்தை மறைக்கவில்லை. அது முகத்தை மறைக்கிற ஒரு ஆடையாக இருந்தால் இதை சொல்லவே முடியாது. ஒரு பெண்ணு கேட்டார்கள்னு தான் சொல்ல முடியுமே தவிர அவங்களுக்கு ஒரு அடையாளம் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அப்போ இது இந்த இந்த வசனத்துக்கு வந்து அவங்க தப்பாக விளக்கம் கொடுத்தா அந்த முகத்தை மறைக்கணுங்கிறவங்க என்னென்ன வாதம்லாம் வைக்கிறாங்களோ அதையும் நம்ம பார்த்துருவோம். அதுக்கு எதிராக முக மறைக்க தேவையில்லைங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது, அதுகளையும் பார்ப்போம். இது கொஞ்சம் ரெண்டு மூணு நாலஞ்சு வாரம் போனாலும் பரவாயில்லை, இது அக்கு வேறு ஆணிவராக அலசி அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இந்த மறுபடியும் அந்த வசனத்துக்கு வாங்க. யாயஹுன் நபியு, நபி அவர்களே, புள்ளி அசுவாஜிக்க உங்களுடைய மனைவிமார்களுக்கும் சொல்லுங்கள், ஓ பனாத்திக்க உங்களுடைய புதல்விகளுக்கும் சொல்லுங்கள், ஓ நிசாயில் மூமினீன மூமினான பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவங்க தங்கள் மீது ஜில்பாபுகளை, ஜில்பாபுன்னா முக்காடுகள்னு அர்த்தம். ஜில்பாபு முக்காடுன்னு அர்த்தம், அதாவது தலையில் போட்டு இப்படி தொங்க விடுறாங்கல்ல, இந்த காலத்தில் இருக்கிறாங்கல்ல, அதைத்தான் ஹிஜாபு ஹிஜாப்னு சொல்கிறாங்க. பழக்கத்தில் பழக்கத்தில் ஹிஜாபுங்கிறாங்களே தவிர அதுக்கு பேர் ஹிஜாபு கிடையாது, அதுக்கு பேர் ஜில்பாபு தான். அதுக்கு பேர் என்ன, ஹிமார் என்ற வார்த்தையும் இதுக்கு இருக்குது. ஹிமார்னு சில இடங்களில் வருது, சில இடங்களில் ஜில்பாபுன்னு வருது. ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம். என்ன அர்த்தம்னு கேட்டால் தலையில் போட்டு இப்படி தொங்க விடுறது. எதுக்குன்னு கேட்டால் அந்த கனபரிமாணங்கள்லாம் பெண்கள் வந்து மார்பகத்தெல்லாம் வச்சு பார்ப்பாங்க. அதை தடுத்து நிறுத்துவதாக இருந்தால் தலையிலேருந்து போட்டு அப்படி ஒரு துணி தொங்கிக்கிட்டு இருந்தால் தான் என்ன செய்யும், அது வந்து அடுத்தவர்களுடைய வந்து பார்வையை வந்து த தூண்டாமல் இருக்கும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அதை சொல்லிடுறான். ஜில்பாப் போட சொல்லிட்டான். அப்போ ஜில்பாப் என்ன அர்த்தம், முக்காடுகளை தொங்க விட்டுக்கிறங்க, தலையில் மட்டும் போடாமல் முக்காடுகளை தொங்க விடுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ தலையை மறைத்தலும் அதை தொங்க விடுதலும் தான் அதுக்கு அர்த்தமே தவிர முகத்தை மறைத்தலுங்கிறது அர்த்தம் கிடையாது. ஒன்று. அதே ஆயத்திலேயே, அந்த ஆயத்தில் ஒரு பாதி தான் முதல் வாசிச்சிருக்கிறேன். அந்த ஆயத்திலே தொடர்ச்சியாக தாலிக்க அதுனா ஐயூரஃபுன, இப்படி அணிவது அவர்கள் அறியப்படுவதற்கு ஏற்றது. தாலிக்க அதுனா ஐயூரஃபுன, இதுதான் அவர்கள் அறியப்படுவதற்கு, அறியப்படும் இன்னார் அறியப்படணும், அறியப்படுவதற்கு தகுதியான ஒரு ஆடை. அவர் முழுசாக மூடிக்கிட்டு போனாங்கன்னு அறியப்பட முடியுமா? அல்லாஹ் என்ன செய்யறான்னா அந்த ஜில்பாப் அணிந்த பிறகும் அவங்க யார் என்று தெரியணுங்கிறான் அல்லாஹ். ஜில்பாப் அணிய வேண்டும், அதே நேரத்தில் அந்த ஜில்பாப் எப்படிப்பட்டதாக இருக்கணும், யார் இருக்கான்னு, யார் அந்த பெண் யாருன்னு தெரியாமல் இருக்கக்கூடாது. அவளை பற்றி அறிந்தவர்கள் பார்த்தாங்கன்னு சொன்னால் ஓ இந்தாள் தான் அப்படின்னு தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் தொடர்ந்து என்ன செய்கிறான்னு கேட்டால் தாலிக்கு அதுனா ஐயோரஃபுன, அவர்கள் அறியப்படுவதற்கு இதுதான் ஏற்றது.
அப்போ அறியப்படுவதற்கு ஏற்றதுன்னு ஒரு கண்டிஷனோடு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ பெண்கள் வந்து ஜில்பாபு போட்ட பிறகு இன்னார் என்று அறியப்படணும். அறியப்படுவதுங்கிறது உலகம், இது இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். உலகம் பூரா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க தங்களுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு வாழ முடியாது. பொது வாழ்க்கையில் வாழ்கிற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இன்னார்னு தெரிஞ்சால் தான் யாரும் யாரையும் ஏமாற்ற மாட்டான். நான் வந்து உங்கள்கிட்ட முகத்தையெல்லாம் மூடிட்டு வந்து கடன் கடன் கேட்டால் தருவீங்களா? நீ யாருப்பா, யாராக இருந்தால் உனக்கு என்ன தாண்ட தருவீங்களா? பிச்சை வேண்டாம் கொடுப்பீங்க, விளங்குதா? திருப்பி கிளைம் பண்ணக்கூடியதை கொடுக்க மாட்டீங்க. பிச்சையை நம்ம கிளைம் பண்ண மாட்டோம். அப்போ பிச்சை தர்மம் தான் போடுவாங்களே தவிர மற்ற எந்த விதமான விஷயங்கள் செய்கிறதா இருந்தாலும் ஆள் யாருன்னு தெரியணும். ஆணாக இருந்தாலும் தெரியணும், பெண்ணாக இருந்தாலும் தெரியணுங்கிறது வந்து உலகம் பூரா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு நியதி. தெரியலைன்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் ஏமாற்றுதல், மோசடி எல்லாமே நடக்கும். அப்போ அல்லாஹ் அதை என்ன கண்டிஷன் ஆக்குறான்னு கேட்டால், ஜில்பாபுகளையும் போட்டுக்கிறங்க, இன்னார் என்று அறியப்படணும். அறியப்படுதல் எங்கள் மூஞ்சில் தான் இருக்குது. அறியப்படுதல் என்பது கையில் காலையெல்லாம் கிடையாது. ஒரு கையை பார்த்து இன்னா இன்னார்னு சொல்ல முடியாது. வழங்குதா? நெரு நெருங்கி பழகுன ஒரு ஆளுடைய கையாக இருந்தால் கூட இது இவருடைய கை தான் உங்களுக்கு சொல்ல இயலாது. கையை மட்டும் பார்த்துவிட்டு மூஞ்சை பார்த்து தான் சொல்ல முடியும். ஒரு மனிதர் இன்னார் என்று நம்ம அறிந்து கொள்வதாக இருந்தால் அதனுடைய அடையாளம்லாம் எங்கே தான் இருக்குது? மூ மூஞ்சில் தான் இருக்குது. முகத்தில் தான் அந்த தனியாக என்ன முகத்தை முகமூடி போட்டு வந்தாங்கன்னு சொன்னால் யாருன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ மாஸ்க்குங்கிறது ஒரு பாதி முகமூடி தான், அதிலே தெரிய மாட்டேங்குது. முழுசாக மறைக்கிற விட்டு தருங்க, இந்த மாஸ்க்கு மூக்கை மட்டும் மறைக்கிற மாதிரி போட்டு வர்றான்னு வைங்களேன், அவன் யாருன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்க போடக்கூடிய கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி மொத்தமாக அப்படி மறைச்சிக்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் அவங்க யாருன்னு தெரிய மாட்டேங்குது. தெரிகிறது அவசியங்கிறான். நாளைக்கு அதுனா அவங்க ஒரு ரஃபனஃபுலா யூதைன தெரிந்து அவங்க தொல்லைப்படுத்தப்பட மாட்டார்கள். இவங்க ஒரு நல்ல ஒரு ராயல் ஃபேமிலியில் உள்ளவங்க, இவங்க வந்து தப்பான நடத்த உள்ள ஆள் இல்லை அப்படின்னு விளங்கி மற்றவங்கள் தொல்லைப்படுத்தாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, ஓ கானல்லாஹு கஃபூர ரஹீமா, அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் இருக்கிறான் என்று இந்த கட்டளை சொல்லுகிறது. அப்போ இந்த ஒரு வசனத்திலேயே ரெண்டு விஷயம், ரெண்டு கட்டளை இருக்கிறது. ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஜில்பாவு போடணும், ரெண்டாவது யாருன்னு அறியப்படணும். இந்த இந்த பெண்களை பெண்கள் ஆடைன்னு வெளியே வர்றதா இருந்தால் யா யாருன்று அறியப்படாட்டி என்ன நடக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஒரு பெண்ணு வந்து யாருன்னு அறியப்படாத, யாருன்னே தெரியலை, அந்த பெண்ணு ஒரு ஆளோடு போகுது, ஒரு ஆணோடு போகுது. அது யாரோட போகுது, யார் என்னன்னு விளங்கிக்கிற முடியுமா? அவங்களுக்கு ஒரு பயமாவது வருமா? இன்னார்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் நம்ம இன்னாரோட போகிறோம், நம்ம புருஷனோட போகிறோம், அது வாப்பாவோட போகிறோம், அண்ணனோட போகிறோம், தம்பியோட போகிறோங்கிறது தெரியும். அப்படி இல்லாமல் மறைத்து கொண்டார்கள்னு சொன்னால் யார் வேண்டாலும் யாரோட வேண்டாலும் போ போனாங்கன்னா அதை என்ன செய்ய முடியாது, பயம் வராது. அவங்க வந்து நல்லா நடக்க நினைக்கிறவங்க கூட தவறி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை வந்து கெட்டவங்க கூட மிஸ்யூஸ் பண்ணுவாங்கல்ல.
கெட்ட செயல் செய்கிற ஆம்பளை கூட மற மறைத்து கொண்டு வெளியே நடமாடுவான். தவறு செய்யக்கூடியவன் பெண்ணுடைய வேடத்தில் இருப்பான். அப்போ இந்த முகத்தை மறைத்து கொண்டு நடமாடுதல் என்பது பேணுதல் மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. பேணுதல் கிடையாது. அல்லாஹ்வுடைய நாற்பத்தி மூணு ஐம்பத்தொம்போது கட்டளை பிரகாரம் எந்த பெண்களாக இருந்தாலும் அறியப்படணும்னு எதுக்கு அல்லாஹ் சொல்கிறான்? அல்லாஹ் அறியப்படணும்னு சொல்கிறான், இவங்க அறியப்படக்கூடாதுங்கிறாங்க. அல்லாஹ் வந்து பெண்களுடைய ஆடையை பற்றி கட்டளை இடும்போதை யாருன்னு தெரியணும், மூஞ்ச பார்த்தா தெரியும் யாருன்னு. அப்போ யார் என்று தெரியணும்னு சொல்கிறான். அதே நேரத்தில் இந்த மார்க்க பேணுதல் இதுக்கு மட்டும் சொல்லிக்கிறாங்களே, இவங்க ஓட்டு போட போகும்போது இன்னார்னு அறியப்படணும்னு சொன்னால் அதுக்கு கே கேட்குறாங்க. போட்டாலும் முகத்தை மூடிக்கிட்டா ஃபோட்டோ எடுக்கிறாங்க. முகத்தை மறைச்சிக்கிட்டு வாக்காளர்கிட்ட எடுக்க முடியுமா? முகத்தை மறைச்சிக்கிட்டு ஆதாரம் எடுக்க முடியுமா? முகத்தை மறைச்சிக்கிட்டு பாஸ்போர்ட் எடுக்க முடியுமா? எந்த ஆவணத்தில் சொத்து வாங்கினீங்கன்னா முகத்தை மறைச்சிக்கிட்டு போய் அந்த ஃபோட்டோ ஒட்டி கையெழுத்து போட்டால் ஏற்றுக்குருவானா? அப்போ அதெல்லாம் தெரியுது. இன்னார்னு தெரியணுங்கிறது மஸ்ட் அவசியங்கிறது உலகத்துக்கே தெரியுது. ஆனாலும் என்ன செய்கிறாங்கன்னா, இது அல்லாவும் ரசூலும் சொல்லாத ஒரு பொய்யான பேணுதல்னு சொல்லிக்கொண்டு மறைத்தா நல்லது, நாங்கள் பெண்களை பாதுகாக்கிறோம். இது பாதுகாக்குமா? பெண்களை வந்து பாதுகாப்பை விட்டு தூரமாக்குமா? இன்னார்னு அறியப்பட்டால் தானே பாதுகாப்பாக இருக்கேன். ஒரு ஒரு ஆம்பளை எடுத்துக்கிட்டால் கூட அவன் எங்கே ஒழுங்கானவனாக இருப்பான்? அவனை பற்றி அறிந்தவர்கள் மத்தியில் தான் ஒழுக்கமானவனாக இருப்பான். அவனை பற்றி நீங்கள் போய் அமெரிக்காவில் போய் இறங்கி, வாஷிங்டனில் போய் இறங்கிட்டீங்க, உங்களை யாருக்கா தெரியுமா? யாருக்கு என்ன வேணாலும் செய்வீங்க. நீங்கள் யாரும் தெரியாத ஆட்களாக இருந்தால் என்ன செய்வீங்க? எந்த தப்பு வேணாலும் செய்வீங்க. நீங்கள் தப்பு செய்யாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன? இந்த மாமா பார்த்துருவார், மச்சான் பார்த்துருவார், பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துருவான், அங்கே போய் சொல்லிடுவான். இதுதான் நம்ம தவறை விட்டு அதிகமாக தடுக்கிறது. அல்லாஹ்வுடைய பயத்தினால் தடுப்பதுங்கிற ஒரு சின்ன சதவீதம் தான். பெரும்பாலும் தவறுகளில் இருந்து நம்ம விலகி இருப்பதற்கு முக்கிய காரணம் என்னென்னு கேட்டால், தெரிந்த மக்கள் மத்தியில் வாழ்கிற காரணத்தினால தான் அதுவே நம்மளை தப்பு விட்டு தடுக்கிறது. அப்போ ஒரு ஆண் வந்து தனக்கு தெரியாத ஆட்கள் மத்தியில் இருந்தால் கூட அவன் தப்பு செஞ்சிருவான்னு சொன்னால், மொ மொத்தமாக மூடிக்கிட்டான்னா யாருன்னு தெரியாட்டி என்ன வேணாலும் செய்வானே. அப்போ அந்த மாதிரி வரக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், தாலிக்கு அதனா யூரஃப்னை அறிந்து கொள்ளப்படுவதற்கு இது அவசியமானது அப்படிங்கிற ஒரு கட்டளை அல்லாஹ் என்ன செய்கிறான், போடுறான். அதே மாதிரி வந்து இதுக்கு நிகர் ரசூல்லாவுடைய வரலாறு பூரா எடுத்து பாருங்கள். ரசூல்லா வந்து ஹஜ்ஜிக்கு போகிறாங்க. ஹஜ்ஜிக்கு ஒருக்கா தான் போகிறாங்க. அது கடைசி ஹஜ்ஜிங்கிறாங்கல்ல, கடைசி ஹஜ்ஜின்னு சும்மா சொல்லிக்கிறோம். மொத்தம் செஞ்ச ஹஜ்ஜே ஒன்று தான், அதுக்கு பேர் கடைசி ஹஜ்ஜின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ரசூல்லா வந்து அந்த ஹஜ்ஜிக்கு போகிறாங்க. ஹஜ்ஜிக்கு போகும்போது என்ன செய்கிறாங்கன்னா, அவர் இப்போ ஒட்டகத்தில் பின்னாடி ஃபதுலு என்கிற ஃபதுலுண்டா யாருன்னா அபு த அப்பாஸுடைய மகன், தம்பி முறை வரும். அப்பாஸ் சின்ன அப்பா தானே, அப்பாஸுடைய மகன்கிறது ஃபதுலு என்பவரை பின்னாடி ஒட்டகத்தில் உட்கார வச்சு ரசூல்லா என்ன செய்கிறாங்க, ஹஜ்ஜிக்கு போயிட்டுருக்குறாங்க. அந்த ஹஜ்ஜிக்கு வந்து ஹஸ்அம்ங்கிற ஒரு கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் வர்றாங்க. அந்த பெண்ணு அந்த ஹஜ்ஜிக்கு வந்திருக்காங்க. வந்தவொடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பெண் வந்து பயங்கரமான ஒரு அழகாக இருக்கிறாங்க, இளம் பெண்ணாக வேறு இருக்கிறாங்க. யார் அந்த பெண்ணு? ரசூல்லாட்ட வந்து ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க?
அதாவது எங்கள் தகப்பனார் முதிய வயசு உள்ளவராக இருக்கார், அவருக்கு ஹஜ்ஜி செய்ய முடியாது, வாகனத்தில் ஏறி வர முடியாது, அவர் சார்பாக நான் ஹஜ்ஜி செய்யலாமான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ கேள்வி கேட்கத்தான் அந்த பெண் ரசூல்லா இருக்கிற இடத்த நோக்கி வந்து கேள்வி கேட்குறாங்க. அந்த பெண் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லும் பொழுது ரொம்ப இளம் பெண்ணாக இருந்தார் என்று சில அறிவிப்புல வருது. ரொம்ப அழகான ஒரு பேரழகு படைத்தவராக இருந்தார் என்று சிலதில் வருகிறது. இந்த ஃபழ்ல் பின்னாடி இருக்கிறார்ல, அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் இளைஞர். அவர் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் என்பவர் ஒரு இளைஞர். ரசூல்லாவுக்கு பின்னாடி இருக்கும்போது கூட மறந்துட்டு என்ன செய்கிறாரு, அந்த பொண்ணு திரும்பி திரும்பி பார்க்குறாரு. இவர் ரசூல்லாவுக்கு பின்னாடி இருக்கோங்கிற ஒரு பயம் கூட இல்லாமல் அந்த பெண்ணை ஒரு அழகாக இருந்தவன்னு என்ன செய்கிறாரு, திரும்பி திரும்பி பார்க்குறாரு. ரசூல்லா அந்த இளைஞருடைய பார்வை எப்படி அவங்களுக்கு தெரியும்ல, அவங்க தலையை பிடிச்சி திருப்புறாங்க. அவர் அங்கிட்டு திருப்புறாருல, இப்படி திருப்புறாங்க. அப்போ பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் பார்க்குறாரு. அப்போ இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. கடைசியில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அப்பாஸ் கூட கேட்பார், ஏன் அவர் இப்படி திருப்புறிய? அப்பாஸ் பார்த்துருவார், வாப்பாக்காரர், ஏன் என் மகனுடைய தலையை திருப்பி திருப்பி விடுறிய அப்படின்னு கேட்கும் பொழுது, அவர் இளைஞராக இருப்பார்ப்பா, அந்த பொண்ணு இளம்பெண்ணாக இருக்குது, அழகாக வேறு இருக்குது, இவருடைய மனசு கெட்டுருமோன்னு நான் பயப்படுறேன், அதுக்கு தான் நான் திருப்புறேன்னு யார் சொல்லுவா? ரசூல்லா வந்து அவருடைய மா தகப்பனாருக்கு அவர் ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறார் அப்பாஸுக்கு. அப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு வருது. இப்போ இது ஹஜ், இது ஆரம்ப காலத்திலிருந்து ஹிஜாப் சட்டம் வர்றதுக்கு முந்தியெல்லாம் சொல்ல முடியாது. இது ஹஜ்ஜில் தான் கடைசி கடைசி காலம், மாற்றப்பட்ட சட்டம்லாம் கிடையாது. இந்த இந்த ரசூல்லாவுடைய காலத்தில் அந்த பெண்ணு அழகியாக இருந்தாலும் எப்படி சொல்ல முடிஞ்சு? இப்படி வந்திருந்தாங்கன்னு வைங்க, அதை போய் திரும்பி திரும்பி பார்ப்பார் அவர். அந்த வந்திருந்த ஒரு பெண்ணு கண்ணையெல்லாம் மறைச்சி மூஞ்சியெல்லாம் மறைச்சிக்கிட்டு போய் தொங்க போட்டு இருந்துச்சுன்னு வைங்க, இவர் ஏன் பல்லுல ஏன் பார்க்க போகிறாரு? சும்மா கருப்பு துணியாக தானே தெரியும் அது. அதை போய் திருப்பி திருப்பி தலையை திருப்பணும்னு மறுபடியும் பார்க்குறாரு. அது பார்ப்பதற்கு என்ன காரணம்? அந்த பெண்ணு அழகாக வேறு இருக்குன்னு அந்த அறிவிப்பாளர் சொல்கிறார். வலியத்தன் ரொம்ப பிரைட்டாக பிரகாசமாக அந்த பெண்ணு இருக்குது. அப்போ நல்ல ஒரு பேரழகியாக இருந்துச்சு. இளம்பெண் வயசு வரைக்கும் சொல்லப்படுது. இளம்பெண்ணுன்னு சொல்வதாக இருந்தால் என்னது, முகத்தை பார்த்தோன்னா வயசையும் கண்டுபிடிச்சிடலாம்ல. ஒரு கிழவி மூஞ்சியும் இளம்பெண் மூஞ்சியும் தெரியுமா இல்லை வித்தியாசம்? அந்த அறிவிப்பாளர் என்ன செய்கிறாரு, அந்த பெண் இளம்பெண்ணாக இருந்துச்சுங்கிறார். இளம்பெண் என்று சொல்வதாக இருந்தால் முகத்தை பார்க்காம சொல்ல முடியுமா? அழகின்னு சொல்வதாக இருந்தால் முகத்தை பார்க்காம சொல்ல முடியுமா? அது இவர் முகத்தையெல்லாம் மூடிக்கொண்டு அந்த பெண் வந்திருந்தாரே ஆனால் இவர் என்ன திருப்பி திருப்பி பார்க்குறாரு? பின்னாடி உட்கார்ந்துருக்கிறவர் எதுக்கு திருப்பி திருப்பி கடந்து போன பிறகு திருப்பி திருப்பி பார்க்குறாரு? அப்போ திருப்பி திருப்பி பார்க்குற அளவுக்கு அந்த பெண்ணு இருந்தாங்க. அந்த பெண்ணு ஒரு திரும்பி வேறு பார்க்குது, அது வேறு விஷயம். அப்போ அந்த மாதிரிலாம் வருது. இதெல்லாம் எங்கே வருதுன்ற இந்த ஹதீஸுகள் எல்லாம் வந்து புகாரியில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணாவது ஹதீஸை பாருங்கள். அதே மாதிரி ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸ்லையும் பாருங்கள். இந்த இது திருமதியில் வந்து இளம்பெண்ணாக இருந்தாலும் சேர்ந்து வந்திருக்கு. அப்போ இந்த சம்பவம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அந்த ஆயத்துக்கு தகுந்த மாதிரி தான் ரசூலுல்லாவுடைய காலத்தில் நடைமுறை இருந்திருக்கு. முகத்தை மறைச்சிக்கிட்டுலாம் யாருமே இருக்க கிடையாது. முகத்தை தெரிகிற விதமாக பார்க்கிற விதமாகத்தான் இருந்தார்களே தவிர முகம் மறைத்தல் என்பது கிடையாது. இன்னும் எக்கச்சக்கமான ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவற்றை அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.